இப்போ பார்த்தீங்களா ஒரு வீடியோ, இது வந்து கர்நாடகாவில் நடந்திருக்கு. ஒரு காலேஜுக்குள்ளங்க, அதுவும் காலேஜ் கேம்பஸ்க்குள்ளே பிவிபி காலேஜ் அப்படின்னு கர்நாடகாவில் ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் கத்தியோடு நடந் நுழைஞ்ச ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை குத்தி சராமாரியாக குத்தி கொலை பண்ணியிருக்கிறான். அதோட சிசிடிவி வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுட்டேஜ். ஸோ இந்த கொலை எதனால் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகா மாநிலம் த்தை சேர்ந்தவர் நிரஞ்சன். இவர் வந்து காங்கிரஸ் கவுன்சிலராக இருக்கிறாரு. இவரோட பொண்ணு வந்து நேகா. இவங்க வந்து இருபத்தி நாலு வயசாகுது. இவங்க கர்நாடகாவில் ஒரு பிவிபி காலேஜ் அப்படிங்கிற காலேஜில் எம்சிஏ படிச்சுட்டு வராங்க. இருபத்தி நாலு வயசாகுது இவங்களுக்கு. அதே காலேஜில் பிசிஏ படிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கும் இது ஃபயாஸ் அப்படிங்கிறவனும் இதே காலேஜில் படிச்சுட்டு வரான். பிசிஏ படிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஃபயாஸ் வந்து இந்த நேகா மேலே காதல் வயப்படுறான், காதலிக்கிறான், ஒரு தலையாக காதலிக்கிறான். இந்த பொண்ணு வந்து இந்த ஃபயாஸை காதலிக்கலை. பின்னாடி அடிக்கடி வந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருந்திருக்கான், காதல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். நேகா வந்து வேறு வேறு இவங்க ரெண்டு பேருமே வேறு வேறு மதம், வேறு வேறு மதங்கிறதுனால நேகா வந்து காதலை வந்து ஏற்றுக்கலை. அந்த காதல் வேண்டாம், இது வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே காலேஜில் வந்து நேகா பிசிஏ முடித்ததுக்கப்புறம் எம்சிஏல ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஃபயாஸ் வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால படிப்பை பாதியிலே நிறுத்தியிருக்கிறான். படிப்பை பாதியிலே நிறுத்தினாலும் இந்த காதல் தொல்லை கொடுக்குறதுல நிறுத்தவே இல்லை. இந்த நேகா போகும்போது, வீட்டிலேருந்து காலேஜுக்கு போகும்போது இந்த மாதிரி பின்தொடர்ந்து வந்து காதல் என்ன காதலி காதலின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். ரொம்பவே மன உளைச்சலை கொடுத்துட்டே இருந்திருக்கான். இந்த நேகா வந்து சம்மதிக்கவே இல்லை. ஸோ சம்மதிக்காதனால ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, கடந்த வியாழக்கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு காலேஜுக்குள்ளே கத்தியோடு உள்ளே போயிருக்கிறான். கத்தியோடு உள்ளே போனவன் நேகா அப்போ தான் காலேஜ் ஒரு நாலு மணி, சாயங்காலம் நாலு மணி அளவுக்குல காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு வெளியே வந்துட்டு இருந்திருக்காங்க. நேராக வந்தான், வந்து சராமாரியாக குத்திருக்கான். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். கல் கழுத்து, தலை, மார்பு எல்லா இடத்துலையும் குத்திருக்கிறான். ரத்த வெள்ளத்தில் அப்படியே அந்த பொண்ணு சரிஞ்சு விழுந்துருச்சு. இவன் தப்பிச்சு போக முயற்சி பண்ணியிருக்கான். உடனே அங்கிருந்த டீச்சர்ஸு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இவங்களை வளர்ச்சி பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த பொண்ணை வந்து அங்கே உள்ள ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் டாக்டர்ஸ் செக் பண்ணதில் இந்த நேகா வந்து ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதான் அந்த சம்பவம் மக்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கொடூரமாக இருக்குது. அந்த அவன் குத்தும் போது யாருமே தடுத்த மாதிரி தெரியல. எல்லாம் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க, பயந்து பார்க்குறாங்க, யாருமே தடுக்கலை. அவன் குத்துனதுக்கப்புறம் ஓடி போய் பிடிச்சிருக்காங்க. குத்துனதுக்கப்புறம் ஓடி போய் பிடிச்சி என்ன புண்ணியம், ஒரு உயிர் போயிருச்சே. ஸோ ஒரு காலேஜுக்குள்ளே எவ்வளோ தைரியமாக கத்தியோடு உள்ள வந்திருக்கான். அவன் கத்தி வச்சுருந்தது யாரும் பார்க்கலையா அப்படிங்கிறது என்னன்னு தெரியல. கத்தியோட உள்ளே வந்து சராமரியாக குத்தி கொலை பண்ணியிருக்கான்.
ஸோ அந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த பொண்ணுக்கு அடிக்கடி காதல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அப்போவே அந்த பொண்ணு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு பிடிக்கல, அவனை பிடிக்கலங்கும்போது விட்டுறணும். காதலிக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா விட்டுறணும், மறுபடியும் மறுபடியும் தொல்லை பண்ணக்கூடாது. பிடிச்சிருந்துன்னா அது வேறு விஷயம், பிடிக்கலங்கிறபோது விட்டுறணும். விடலை அப்படின்னா நீங்கள் வந்து உடனே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். உங்கள் ஒன்று போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா அங்கே உள்ள டீச்சர்ஸ்கிட்ட சொல்லியிருக்கலாம். எதுவுமே சொல்லாமல் விட்டதுனால தான் இந்த அளவுக்கு இந்த சம்பவம் போய் ஒரு உயிர் போகிற அளவுக்கு ஆயிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பசங்களை சொல்லி கொடுத்து வளங்க, பொண்ணுங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும். எந்த பொண்ணை ஒரு அழகான பொண்ணை பார்த்தோன்னா உடனே காதல் வந்துடுறதா? இல்லை இல்லை, காதல் வரக்கூடாது. எல்லா பெண்களையும் சகோதரிகளாக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்களாகிய நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். இந்த சமுதாயத்தில் பொண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி. அழகாக இருக்குங்கிறதுக்காண்டி ஒரே காரணத்தில் உடனே காதல் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய அசிங்கமான செயல் பார்த்தீங்களா? அது எங்கே போய் கொண்டு விட்ருக்கு. அந்த பையனோட வாழ்க்கையும் போயிடுச்சு, இந்த பொண்ணோட வாழ்க்கையும் போயிடுச்சு, அந்த குடும்பமே இந்த பொண்ணை இழந்துட்டு நிற்குது. ஸோ தயவு செஞ்சு ஒவ்வொரு பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க, சமுதாயத்தில் உள்ள பெண்களை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது எப்படின்னு சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுத்து வளங்க. இந்த மாதிரி அநியாயமாக சாகடிக்கிறாங்க. காதலிக்கலை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கத்தியால் குத்தி கொல்ற அளவுக்கு போயிருக்கிறான் அந்த பையன். ஸோ அந்த பையனோட மனநிலை எப்படி இருந்திருக்கு பார்த்துக்கோங்க. அதான் அந்த இது எதனால் இப்படி நடக்குது? ஒருவேளை சினிமானால, சினிமாவில் நிறைய இந்த மாதிரி காட்டுறாங்க. நான் நினைக்கிறேன் சினிமானால தான் சினிமா தான் நிறைய மக்களை கெடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஏன்னா நிறைய சினிமாக்களில் இந்த மாதிரி காட்டுறாங்க. அது பார்க்கும்போது அந்த மனசில் அப்படியே பதியுது. அது இப்படி ஒரு வெளிப்பாடாக கொண்டு வருது. காதலிக்கலைன்னா உடனே கொல்லணும், காதலிக்கணும் எதனாலும் பண்ணலாம், காதலை காதலிக்கணும்னா எதனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் தாட்டம் உண்டாக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கணும் மக்களாகி நீங்கள் என்ன நினைக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ கொடூரமாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம நடக்கக்கூடாதுன்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நம்ம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.